Two thousand twenty five பொங்கலுக்கு அஜித் நடிச்சிட்டு இருக்க குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இதுக்கு பின்னாடி பத்து நாட்கள்லயே சியான் விக்ரமோட ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி இப்போ ரொம்ப பெரிய பரபரப்பை உண்டாக்கி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அஜித் நடிச்சிட்டு இருக்க குட் பேட் அக்லி, விக்ரம் நடிச்சிட்டு இருக்க வீரதீர சூரன் அப்படின்னு ரெண்டு படங்களுமே பொங்கல்ல ரிலீஸ் ஆகும் அப்படின்னு முன்னாடி சொன்னாங்க. ஆனா இப்ப கிடைச்சிருக்க தகவல் படி விக்ரமோட வீரதீர சூரன் படம் ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் அன்னைக்கு குடியரசு தினத்துல இது ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. ஜனவரி பதினாலாம் தேதி குட் பேட் அக்லி, ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி வீரதீர சூரன் படங்கள் ரிலீஸ் ஆச்சுன்னா நடுவுல பத்து நாள் தான் இருக்கு அப்படின்றதுனால அஜித் படத்தினுடைய வசூல் பாதிக்கப்படுமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனா இந்த ரெண்டு படமும் இப்படி ரிலீஸ் ஆகுமா அப்படின்றதான் பல பேரோட கேள்வியாவும் இருந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீரதீர சூரன் படத்தினுடைய ஷூட்டிங் கிட்டத்தட்ட முடிவடைஞ்சு அடுத்ததா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் தான் இப்ப போயிட்டு இருக்கு. படத்தினுடைய விளம்பர பணிகள் இன்னும் சில நாட்கள்ல தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. விக்ரம், எஸ் ஜே சூர்யா, துஷாரா விஜயன், சூரஜ், சித்திக் அப்படின்னு பல பேரோட ஆக்டிங்ல உருவாகிட்டு இருக்க வீரதீர சூரன் படத்தை அருண்குமார் தான் டிரெக்ட் பண்ணிட்டு இருக்கு. ஜிவியோட மியூசிக்ல தான் இந்த ஒரு படம் உருவாகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ எந்த டேட்ல இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்க இது ரெண்டுல எந்த படத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.